அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட, இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்வோம்.
தேடியே தேவன் வருகின்றார், தன்னையே நாளும் தருகின்றார். தோள்களில் நம்மை தாங்குவார், துயரினில் அவர் தேற்றுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், வளமுடன் வாழும் வழியை காட்டுவார். வாருங்களோருடலாய் இணைந்திடுவோம், வானக தந்தையை நாம் வணங்கிடுவோம்.
தந்தையை நாம் வணங்கிடுவோம்.
அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்வோம். தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடென்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்து இயேசுவிலே அருமையான சகோதரர்களே, இந்த காலை ஆண்டவரை சன்னிதானத்தில் இந்த பலி ஒப்புக் கொடுக்க வந்திருக்கிறோம். அந்த நற்செய்தியின் வழியாக வாறு முடக்குவாதமுற்றவனை அவனுடைய நண்பர்கள் சேர்ந்து இயேசுவிடத்திலே கொண்டு வந்து அவன் நலமளிக்க விடுதலை பெற அவர்கள் துணையாக இருந்தார்கள். நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்தவர்கள் நலம் பெற வாழ்வு பெற கருவிகளாக செயல்பட இந்த பலியை வேண்டிக் கொள்வோம். மேலும் இந்த திருப்பலி நாங்கள் தகுதியாய் பங்கு பெற நமது குறை குற்றங்களுக்காக தூக்கப்பட்டு நம்முடைய இரக்கத்தை கேட்போம். எல்லாமல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே, உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும்
வானதூதர் புனித அனைவரையும்
சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம்
எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
எல்லாமல் இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
மன்றாடுவோமாக. என்றுமுள்ள எல்லாமல் இறைவா, மண்ணிலும் மண்ணிலும் உள்ள அனைத்தையும் நீ ஆண்டு நடத்துகின்றவர் நீரே. மக்களின் வேண்டுதலை இரக்கத்துடன் கேட்டு எங்கள் வாழ்நாளில் உமது அமைதியை அளித்தருள்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் சர்வேசுரனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவருடைய திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
கடவுள் தரும் ஓய்வை பெறுகிறவர்கள் நம்பிக்கையுடன் இருக்கும் நாமே. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, 1 முதல் 5, 11. சகோதரர் சகோதரிகளே, கடவுள் தரும் ஓய்வை பெறுவது பற்றி அவர் அளித்த வாக்குறுதி இன்னும் நிலைத்திருப்பதால் உங்களுள் எவரேனும் அதை அடைய தவறிவிடக்கூடாது என எண்ணுகிறேன். இது குறித்து நாம் கவனமாயிருப்போமாக. ஏனெனில் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போலவே நமக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. ஆயினும் அவர்கள் கேட்ட செய்தி அவர்களுக்கு பயன் அளிக்கவில்லை. ஏனெனில் கேட்டவர்கள் அச்செய்தியை நம்பிக்கையோடு கேட்கவில்லை. இந்த ஓய்வை பெறுகிறவர்கள் நம்பிக்கையுடன் இருக்கும் நாமே. இதை குறித்தே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் என எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. எனினும் உலகம் தோன்றிய காலத்திலேயே கடவுளுடைய வேலைகள் முடிந்து விட்டன. ஏனெனில் மறைநூலில் ஓரிடத்தில் 7ஆம் நாள் பற்றி கடவுள் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு செய்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் சொன்ன சொற்றொடரில் அவர்கள் நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்றிருக்கிறது. ஆதலால் கீழ்ப்படியாதவர்களின் மாதிரியை பின்பற்றி எவரும் வீழ்ச்சியுறாதவாறு அந்த ஓய்வு பெற முழு முயற்சி செய்வோமாக. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
பதிலுரை பாடல் பல்லவி. இறைவனின் செயல்களை மறவாதீர்கள். இறைவனின் செயல்களை மறவாதீர்கள். நாங்கள் கேட்டவை, நாங்கள் அறிந்தவை, எம் மூதாதையர் எமக்கு விரித்துரைத்தவை இவற்றை உரைப்போம். வரவிருக்கும் தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ்மிகு வலிமைமிகு செயல்களையும் அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களையும் எடுத்துரைப்போம்.
இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
இவர்கள் தம் புதல்வர்களுக்கு ஆர்வத்துடன் கற்றுக் கொடுக்கவும், அதனால் அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கவும், இறைவனின் செயல்களை மறவாதிருக்கவும், அவர் தம் கட்டளைகளை கடைப்பிடிக்கவுமே.
இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
தங்கள் மூதாதையரைப் போல் எதிர்ப்பு மனமும் அடங்கா குணமும் கொண்ட தலைமுறையாகவும், நேரிய உள்ளமற்றவர்களாகவும், இறைவன் மீது உண்மை பற்றி அற்றவர்களாகவும் இராதபடி அவர் கட்டளையிட்டார்.
இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நம்முடைய பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கின்றார். கடவுள் தமக்களை தேடி வந்திருக்கின்றார். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 2 வசனம் 1 தொடக்கம் 12. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டிலிருக்கிறார் என்ற செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயில் அருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறைவார்த்தை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தினால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்துக்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதம் உற்றவனை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசுவோ அவருடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவனேன் இப்படி பேசுகிறான், இவன் கடவுளை பழிக்கிறான், கடவுள் ஒருவரை அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என்று உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர்.
உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமற்றவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்பதா? இது எளிது. மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிடமகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். இனி அவர் முடக்குவாதமற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்றார். அவர் எழுந்து தனது படுக்கையை தூக்கி எடுத்துக்கொண்டு எல்லோரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதைப்போல் நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவிலே அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த முடக்குவாதமற்ற நிகழ்விலே இயேசுனுடைய நற்செயல்களை அறிந்த அவருடைய நண்பர்கள், இயேசு அங்கே ஒரு வீட்டிலே அங்கே நற்செய்தி போதிக்கின்றார், பலர் அங்கே வந்து கூடியிருக்கின்றார்கள், அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை அறிந்தவர்களாக இந்த முடக்குவாதமுற்றவனை அவனை தன்னாலே அவன் எழும்பி போக முடியாது, அவனுக்கு துணை தேவை, உதவி தேவை என்பதை உணர்ந்த நண்பர்கள் அவனை அவரிடத்திலே இயேசுவிடத்திலே கொண்டு செல்கிறார்கள். ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது, வீடெல்லாம் மக்கள் கூட்டத்தினால் நிரம்பி இருக்கின்றது. இவ்வாறு இயேசு முன்னிலே கொண்டு செல்வதென்ற சிந்தனையிலே அவர் சிந்தித்து பார்த்த பொழுது அங்கே கப்பர்நாம் அந்த ஊர்களிலே இருக்கக்கூடிய வீடு எங்களுடைய வீடுகளைப் போன்று பெரிய உயரமான ஓட்டு வீடுகள், சீட்டு வீடுகள் அல்ல, அவர்கள் தாழ்வான வீடுகள். இந்த கூரைகள் சில வேளையில் வைக்கோல் போன்ற கூரைகளால் மேயப்பட்டிருக்கும். எனவே அந்த கூரையில் ஏறி இலகுவாக திறப்பு உண்டாக்குவது இலகுவான விடயம். எனவே இந்த நண்பர்கள் யோசித்தார்கள், வேறு வழியொன்றும் இல்லை, எனவே ஆண்டவர் முன்னிலை கொண்டு போவோம் என்று சொன்னால் கூரை மேல் ஏறி திறப்பு உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் அவனை அப்படியே சுமந்து அந்த கூரையின் வழியாக இயேசு முன்னிலே கொண்டு போய் சேர்த்தார் என்று அறிகிறோம். இயேசு உடனே அவனுக்கு நலமளிக்கவில்லை, அவனுக்கு விடுதலை கொடுக்கின்றார். உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இப்போ யாருடைய விசுவாசத்திலே ஆண்டவர் இந்த கைங்கரியத்தை செய்கிறார்? தொடர்ந்து அவன் அங்கே இருந்தவர்கள் பரிசேயர் சதுசேயர் முணுமுணுத்த காரணத்தினால் மீண்டும் அவனை முழுமையான நலம் கொடுக்கிறார் என்பதை அறிகிறோம். யாருடைய விசுவாசத்திலே இவனுக்கு இந்த விடுதலை நலம் கிடைக்கின்றது? அவனுடைய நண்பர்கள்.
அவர்கள் அவனை சுமந்து சென்றார்கள். அவர்கள் அவன் விடுதலை பெற வேண்டும் என்று விரும்பியிருந்தார்கள். அவர்கள் ஆசைப்பட்டார்கள். எனவேதான் அவனுக்கு அந்த நல்ல காரியம் நடைபெற்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் பலர் வாழ்க்கையை நாங்கள் சுமந்து செல்கின்றவர்களாக அல்லது துணை செய்கின்றவர்களாக ஆதரவு கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நாள், இந்த செய்தி எங்களை சிந்திக்க அழைக்கின்றது. நாங்கள் அடுத்தவருடைய வாழ்க்கையிலே நலம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களை நாங்கள் சுமப்பதற்கு, அவர்களை தாங்கிச் செல்வதற்கு, அவர்களை ஆலோசனைப்படுத்துவதற்கு, வழிப்படுத்துவதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு கற்றுத்தருகின்றார். இவ்வாறு அந்த நால்வர் இந்த முடக்குவாதப்பட்டவனை சுமந்து இயேசுவின் முன் கொண்டு அவனுக்கு விடுதலை கொடுக்கின்றரோ, அவ்வாறு எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் இன்றைய உலகிலே வாழுகின்ற இன்றைய உலகம் மிகவும் சுயநலம், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தேவை என்றுதான் கருதி வாழுகின்றது. அடுத்தவரை பற்றி சிந்திக்கவோ அடுத்தவர் முகத்தை பார்த்து ஏதாவது செய்வதற்கோ நாங்கள் கிஞ்சித்தும் பல வழியிலே சிந்தித்து பார்ப்பதில்லை. காரணம், எங்களுக்கு நேரமில்லை அல்லது நாங்கள் பணம் செலவழிக்க வேண்டும், நேரம் செலவழிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நாங்கள் ஒதுங்கி வாழுகிறோம். அது அல்ல வாழ்க்கை கிறிஸ்தவம். அடுத்தவர் வாழ்விலே கரிசனை கொண்டு அடுத்தவர் சுமைகளை இறக்கி அடுத்தவருக்கு நாங்கள் பலமாக இருக்க இந்த பலியிலே வரம் கேட்போம். ஆமென்.
ஒன்றுமில்லாது வந்தேன், உள்ளத்தை உனக்கு தந்தேன். அமைதியில்லாத என் மனதினிலே வாழும் உந்தன் நினைவுகளே. ஒன்றுமில்லாது வந்தேன், மனிதம் வளர மனுவானாய், மாற்றம் காணும் வழியானாய். ஏழை வாழும் வீதியில் இறங்கி நடந்து அணைத்துக் கொண்டாய். உன் வழி நானும் வாழ்ந்திடவே உள்ளத்தில் ஆசை நிதம் சுமந்தேன்.
ஆண்டவர்
உன் வழி நானும் வாழ்ந்திடவே உள்ளத்தில் ஆசை நிதம் சுமந்தேன். மனித மண்ணில் உயிர்த்தெழவே மடியும் விதையாய் என்னை தருவேன். ஒன்றுமில்லாது வந்தேன்.
சகோதர சகோதரியனுடைய உங்களதுமான இத்திருப்பலி இல்லாமல்ல தந்தையாகிறவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரை எப்பொழுதெல்லாம் இந்த பலி நினைவு கொண்டாடப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் எங்கள் மீட்பின் செயல் நிறைவேற்றப்படுகின்றது. எனவே நான் இந்த மறை நிகழ்வுகளில் தகுதியுடன் பங்கேற்று எங்களுக்கு அருள் புரிவீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இது எங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் அனுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
தூயவனான தந்தையும் அன்பான மகன் இயேசு கிறிஸ்து வழியாக இந்நாளும் அவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். அது வார்த்தையான ஒளி அனைத்தையும் படைத்தீரவரே, மீட்பராம் இடையேற்றம் நாம் உங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியினால் உடலெடுத்து கன்னிமரிடமிருந்து பிறந்தார். உம்முடைய திருவிடத்தை நிறைவேற்றி பிறந்த மக்களை மக்கள் பெற்று தர கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானக தூதரோடும் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சிமை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
ஆண்டவன் கடவுளாம் ஆண்டவர், மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா.
உன்னதங்களில் ஓசானா.
ஆண்டவர் பெயரால் வருகின்றவர் ஆசீர் பெற்றவர்.
ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களில் ஓசானா.
ஆண்டவரே, நீர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆக உம்முடைய ஆவியை பொழிந்து இந்த காணிக்கைகளை தூய்மைப்படுத்தமை வேண்டுகின்றோம். இவ்வாறுங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடருக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவிருந்த அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மக்கள் நன்றி செலுத்தி தம் சீடருக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம். உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம்முடைய திருமணன்று ஊழியம் புரிய தகுதி உள்ளவர்களை ஏற்றுக்கொண்டு எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் திருச்சபை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்ஸ், எங்களால் ஜஸ்டின் ஞான பிரகாசம் எல்லா திருநிலையோடும் முதிரவை அன்பிலே நிறைவுறச் செய்தருளும். தந்தையை நீர் உலக நீர் அழைத்து கொண்ட Clarence Rajendram, Anthony Pillai Therasamma, Christo Pillai Yoseppu, Yoseppu Margaret, Robinson Christabel, Rayappu Thangarani, சகல ஆன்மாக்கள் இவருடைய அனைவருடைய ஈடேற்றமும் ஆண்டவர் இயேசுனுடைய பாடுகளிலே பங்கு பெற்றியவர்களாக அவருடைய உயிர்ப்பிலும் பங்கு பெற்றி அவரை போலிருக்க செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உம்முடைய திருமொழியில் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித மரியா, அவருடைய கணவராமன் யோசேப்பு, திருத்தூதர் புனித யோசபாஸ், பங்கின் பாதுகாவலர் திருமுழுக்கு யோவான், உலகை மக்குவந்தவராயிருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று முதல் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்த வரமருளமை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாமல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென்.
மீட்பின் கட்டளையால் தூண்டப்பட்டு இயேசு கற்பித்த பிரகாரம் உன்னத தந்தை நோக்கி நம்பிக்கையோடு செபிப்போம். உன்னதத்திருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயரென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னி எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும்.
எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரை, நாங்கள் சந்திக்கிற தீமைகள் துன்பங்கள் அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளின் அமைதியை கனிவுடன் புரியமை மன்றாடுகின்றோம். இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்த பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் இதை நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், அமைதியை உங்களுக்கு அளிக்கின்ற உம்முடைய திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. உங்கள் பாவங்கள் பலவீனங்களை பாராமுடைய திருவை நம்பிக்கையை கண்ணோக்கி உடைய திருவுளத்துக்கு ஏற்பதற்கு அமைதியை மட்டுமே அளிப்பீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடென்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசுவின் அமைதியை நாங்கள் ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்வோம். உங்களுக்கு அமைதி உண்டாகும். உலகின் பாவங்களை போக்கும்
பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ சர்வேசனுடைய சமரி, உலகின் பாவங்களை போக்குகின்றவர். சமரியின் திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
பாடலெண் 444, 444.
நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம். நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம். உன்னருள் ஒன்றே எனக்கு தஞ்சம், உனையன்றும் பிரியாது ஏழை என் நெஞ்சம், உனையன்றும் பிரியாது ஏழை நெஞ்சம். நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம் வாழ்வின் மையம். நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம் வாழ்வின் மையம். கொடியோடு இணைந்துள்ள கிளை போலவே உன்னோடு ஒன்றா அருள் வேண்டுமே. கொடியோடு இணைந்துள்ள கிளை போலவே உன்னோடு ஒன்றா அருள் வேண்டுமே. கனிதந்து என் வாழ்வு செழிப்பாகவே, கனிதந்து என் வாழ்வு வருவாயே தலைவா என் உயிர் மூச்சிலே, வருவாயே தலைவா என் உயிர் மூச்சிலே. நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்பின் ஆவி எங்கள் மீது பொழிந்தருளும். இவ்வாறு பொழுது ஒரே விண்ணக உணவால் நிறைவு பெற்ற நாங்கள் ஒரே பரிவிரக்கத்தினால் ஒருமனப்பட்டிருக்கச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் எல்லோரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.
ஆமென்.
இறைவனையும் அயலவரையும் அன்பு செய்து வாழ சென்று வருவோம். திருப்பலி நிறைவுற்றது.
இறைவனுக்கு நன்றி.
யூபிலி ஆண்டு வேண்டுதல் சமம். உன்னதத்திருக்கிற எங்கள் தந்தையே,
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையே, உம் திருமகனும் எங்கள் சகோதரனுமாகிய இயேசு கிறிஸ்துவில் நீர் வந்தளித்த நம்பிக்கையும் தூய ஆவியாரும் இதயங்களில் தூண்டியுள்ள அன்பின் சுவாலையும் உமது அரசின் வருகைக்கான புனித எதிர்நோக்கை எம்மில் மீண்டெழச் செய்வதாக.
நீர் வந்தளித்த நம்பிக்கையும் தூய ஆவியாரும் இதயங்களில் தூண்டியுள்ள அன்பின் சுவாலை தீமையின் சக்திகள் வெல்லப்பட்டு உமது மாட்சி என்றென்றைக்கும் வெளிப்படுத்துகின்ற புதிய விண்ணகமும் புதிய மண்ணகமும் பற்றிய உறுதியான எதிர்பார்ப்பை மானிடமும் படைப்பு அனைத்தும் பெறச் செய்தருளும்.
தீமையின் சக்தியால் வெல்லப்பட்டு உமது மாட்சி என்றென்றைக்கும் வெளிப்படுத்துகின்ற புதிய விண்ணகமும் புதிய மண்ணகமும் பற்றிய உறுதியான எதிர்பார்ப்பு மானிடமும் படைப்பு அனைத்தும் பெறச் செய்தருளும்.
நற்செய்தி விதைகளை ஆர்வமுடன் வளர்ப்பவர்களாக உருமாற்றுகின்ற உமது அருளை நம்மில் பொழிவீராக.
நற்செய்தி விதைகளை ஆர்வமுடன் வளர்ப்பவர்களாக எம்மை உருமாற்றுகின்ற உமது அருளை எம்மில் பொழிவீராக. யூபிலியின் அருள் விண்ணக செல்வங்களுக்கான நாட்டத்தை நம்பிக்கையின் திருப்பயணிகளான எம்மிடம் மீள தூண்டுவதாக.
நம்பிக்கையின் திருப்பயணிகளான எம்மிடம் மீள தூண்டுவதாக.
அதனால் எங்கள் மீட்பரின் மகிழ்வும் அமைதியும் அனைத்துலகின் மீதும் பொழியப்படுவதாக.
அதனால் எங்கள் மீட்பரின் மகிழ்வும் அமைதியும் அனைத்துலகின் மீதும் பொழியப்படுவதாக. புகழும் ஆட்சியும் என்றென்றும் அக்காலத்துக்கும் நான் எமக்கே உரித்தாக.
புகழும் ஆட்சியும் என்றென்றும் எக்காலத்துக்கும் இறைவனாகிய உமக்கே உரித்தாக.
ஆமென்.
ஆமென். இயேசு நாமம் பாட பாட இனிமை பொங்குதே, அவர் இல்லம் வாழ எந்த இதயம் ஏங்கி தவிக்குதே, ஏங்கி தவிக்குதே. ஓங்கும் குரலை காக்க வேண்டும் உன்னாமம் பாடவே, ஓங்கும் குரலை காக்க வேண்டும் உன்னாமம் பாடவே.
என்னுள்ளம் தரவே என் தாகம் தீரவே உன் அன்பில் வாழவே என் தேவா தேவா வா. இயேசு நாமம் பாட பாட இனிமை பொங்குதே. அவர் இல்லம் வாழ எந்த இதயம் ஏங்கி தவிக்குதே, ஏங்கி தவிக்குதே.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.